எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம சமைக்கவே இல்லைங்க. சமைக்கவே இல்லைன்னா சமைச்சிட்டேன் நான். உங்களுக்கு வீடியோவுக்கு வந்து நான் சமைச்சு காமிக்கவே இல்லை, சமைச்சிட்டேன். நம்ம என்னென்ன ஃபஸ்ட்டு சமைச்சிருக்கிறோம்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். காலையிலே வந்து சாப்பாடெலாம் செஞ்சுட்டேன் நான். சாதம் வடித்தாச்சு, ரசம், கருப்பு கொண்டக்கடலையும் உருளைக்கிழங்கும் குருமா மாதிரி செஞ்சுருக்கேன். சாப்பாட்டுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தி தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சிரிக்கிற பொரியல், முட்டை தொக்குங்க. கருப்பு கொண்டக்கடலை உருளைக்கிழங்கு குருமாவும் முட்டை தொக்கு வந்து நான் பிரியாவுக்கு ஊருக்கு கொடுத்து அனுப்பலாம் அப்படின்றதுனால செஞ்சேன் நான். பிரியா வந்து இன்றைக்கி ஊருக்கு போகுது. இங்கே வந்து எப்படியும் ஒரு 10 நாள் ஆயிடுச்சு. மாப்பிள்ளை வந்து அங்கங்கே வெளியூர் டியூட்டி போட்டதுனால அங்கே தனியாக இருக்க முடியாது, மழை அதெல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு இங்கே அம்மா வீட்டிலே இருன்னு சொல்லிட்டாரு. அவர் இங்கே இருந்தது பிரியா. இப்போ பிரியா வந்து ஊருக்கு போகுது. எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஊருக்கு வந்துட்டார். வெற்றி வந்து அவர் ஊருக்கே வந்துட்டார் வேலைக்கு. இப்போ நம்ம பிரியா வந்து ஊருக்கு அனுப்ப போகிறோம். மத்தியானம் வந்து ட்ரெயினுன்றதுனால காலையிலே வந்து சமையல் பண்ணிட்டோம். சாப்பிட்டு கொஞ்சம் சாப்பாடு கொடுத்து அனுப்பிச்சிடலாம். போயிட்டு 2.5 மணி நேரம் ஆகும் போகிறதுக்கு. போயிட்டு சமையல் பண்ணுறதுக்கெல்லாம் லேட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் போட்டு பாக்ஸில் கொடுத்து அனுப்பிச்சா போய் மதியமாக சாப்பிட்டுக்குவாங்க 2 மணிக்கு மேலே அப்படின்றதுனால எல்லாம் சமையல் முடிச்சுட்டேன். அப்புறம் வந்து நீங்கள் எல்லாருமே வந்து பிரியா வந்து எல்லா கமெண்ட்லேயுமே வந்து பிரியா என் கூட இங்கே இருக்கிறதுனால கன்சீவாக இருக்கா, கன்சீவ் இருக்குது, கன்ஃபார்ம் கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் கமெண்ட்டில் பண்ணுறீங்க. ரொம்ப சந்தோஷம் தான். நீங்கள் அக்கறையாக கேட்குறீங்க, சந்தோஷப்படுறீங்க, அதெல்லாம் வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்தான். ஆனால் அந்த மாதிரி எதுவும் இல்லைங்க. அதனால் இல்லாததை உங்கள் மனசுலேயே ஆசை வளர்த்துட்டு மாதம் கணக்கில் நீங்கள் அப்போ அமைதியாக இருந்தீங்க, இருக்குது இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாருமே கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க. அந்த மாதிரி எதுவும் இல்லை. அப்படி இருந்தால் கண்டிப்பாக நான் ஃபஸ்ட்டு வீடியோவில் தான் சொல்லுவேன். நான் நீங்கள் எவ்வளோ அக்கறையாக எங்கள் மேலே நீங்கள் விசாரிக்கும் போது கண்டிப்பாக நான் உங்களுக்கு தான் முன்னாடி சொல்லுவேன், இந்த மாதிரி இருக்குங்க, ரொம்ப சந்தோஷமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட தான் பேசுவேன் நான். ஆனால் அது வந்து இல்லைன்றதுனால தான் நான் என்ன பதில் சொல்கிறத நீங்கள் ரொம்ப ஆர்வமாக எல்லாருமே வந்து கமெண்ட் பண்ணுறீங்களா? சில பேர் இருக்குன்றீங்க, அதுக்கு ஆன்சரும் வந்து நீங்களே சொல்கிறீங்க, வேற ஒருத்தர் பதில் சொல்கிறாங்க, ஆமாங்க கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு. அதனால் வந்து அதை எப்படி உங்கள்கிட்ட சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. இந்த 2-3 நாளாக ஒரே குழப்பமாக அது. சரி நம்ம வீடியோவில் சொல்லிவிடுவோம், நீங்களும் மனசில் ஆசையை வளர்த்துக்கிட்டு நமக்கும் எங்களுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது இந்த மாதிரி கேட்கும்போது. கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் நடந்தால் நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்லுவேங்க நான். அதனால் வந்து கமெண்ட்லலாம் இருக்குது இருக்கா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுலாம் கமெண்ட் பண்ணாதீங்க. இருந்ததுன்னா நான் உங்களுக்கு சொன்னதுக்கப்புறம் நீங்கள் நிறையா வாழ்த்து சொல்லுவீங்க. எங்கள் மேலே இவ்வளோ அக்கறையாக கேட்கும் போது, நல்லது நடக்கும்போது நீங்கள் எங்களுக்கு வாழ்த்து சொல்லுவீங்க, கங்க்ராட்ஸ் பண்ணுவீங்க, எல்லாமே சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும். அதனால் வந்து இதை சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து இந்த வீடியோவே எடுக்கிறேன். அப்புறம் இன்னொரு விஷயமும் வந்து உங்கள் கூட நான் வந்து பகிர்ந்துக்கணும். பிறந்த நாளுக்கு இத்தனை வருஷத்தில் நான் வீடியோவும் போட்டிருக்கேன். நம்ம சேனல் ஆரம்பித்தே 10 வருஷத்துக்கு மேலே ஆகுது. அப்போவும் நான் வந்து பிறந்த நாளுக்கு வந்து நிறைய வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் இந்த மாதிரி இப்போது வந்து இந்த பிறந்த நாளில் விஷ் பண்ண மாதிரி அவ்வளோ பண்ணவே இல்லைங்க. அவ்வளோ சந்தோஷம் எனக்கு. நிறைய பேர் விஷ் பண்ணீங்க, நிறைய பேர் வந்து அக்கான்றாங்க அம்மான்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்து சொன்னீங்க. என்னோட பெரியவங்க தான் நான் சொன்னேன், ஆனால் சின்னவங்களாம் அம்மா அம்மான்னு சொல்லிட்டு வாழ்த்து சொன்னீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எல்லோருக்குமே ரொம்ப நன்றி. எனக்கு வாழ்த்து சொன்ன அத்தனை பேருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி உங்கள் ஆதரவு கண்டிப்பாக உங்களுடைய வாழ்த்தெல்லாம் எப்போவுமே எனக்கு கிடைக்கணும், அந்த மலரம்மாக்கு கிடைக்கணும். ஏன்னா நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக எனர்ஜியோட அந்த நீங்கள் டைப் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அது பார்க்கும்போதே எனக்கு அவ்வளோ சந்தோஷம். அவ்வளோ நல்லா ஒரு உரிமையோட ஒருத்தர் வந்து எங்களை உண்மையில கன்ஃபார்மாக என்னை அண்ணின்னே சொல்லிட்டாங்க. அவங்க பேர் நான் மறந்துட்டேன் படிக்கிறப்பெல்லாம். உனக்கு ஞாபகம் பானுமதியா?
அவங்க பேர் பானுமதி.
அவங்க வந்து அண்ணி அண்ணின்னு சொல்லிட்டு அவ்வளோ உரிமையோடு கூப்பிட்றாங்க. எனக்கு அண்ணன்லாம் கிடையாது, அண்ணன் தம்பிலாம் யாருமே இல்லை. அவங்க அந்த வார்த்தை சொல்லி என்னை கூப்பிடும் போது எனக்கு மனசுக்கு அவ்வளோ சந்தோஷம். நிறைய பேர் கமெண்ட் பண்ணவங்களுடைய பேரெல்லாம் சொல்லி சொல்லணும்னு சொல்லிட்டு தான் எனக்கு ஆசை. அதனால் ஒவ்வொருத்தராக சொல்ல முடியலன்றதால முக்கியமாக, ஏன்னா ரொம்ப எல்லா வீடியோலையுமே வந்து அதிகமாக சொல்லிகிட்டே இருப்பாங்க பார்த்தீங்களா, அதனால் அவங்களுக்கு சொல்கிறேன் நான். அண்ணி எப்படி இருக்கீங்க, அண்ணன் எப்படி இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உரிமையாக சொல்லுவாங்க அந்த பானுமதி அவங்கள. உண்மையிலே எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் என்னை வந்து அண்ணின்னு கூப்பிட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நிறைய விஷயம் பேசலாம், அண்ணின்ற கூப்பிடணும்னு இருக்கிறவங்களே வந்து கூப்பிட்றதில்ல. இப்போ வந்து அண்ணின்னு சொல்லவே அவங்களாம் வந்து ரொம்ப கூச்சப்படுறாங்க, அசிங்கப்படுறாங்க, அண்ணின்னு கூப்பிடணுமான்னு. ஆனால் நீங்கள் சொல்லும் போது எனக்கு மனசு வந்து அவ்வளோ நிறைவுங்க அண்ணி அண்ணின்னு சொல்லிட்டு சொல்லும் போது உங்களுக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் வந்து மதுரையிலேருந்து மல்லிகாம்மா அவங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டு பண்ணிவிட்டு மறுபடியும் மறுபடியும் கமெண்ட் பண்ணாங்க. அவ்வளோ ஆசீர்வாதம் பண்ணாங்க, அவ்வளோ விசாரித்தாங்க, ரொம்ப இவ்வளோ பெருசுக்கு டைப் பண்ணி ரொம்ப பண்ணாங்க. நான் குறிப்பாக இவங்க ரெண்டு பேரும் சொல்கிறேன்னு மற்றவங்க யாரோ கோச்சிக்கோன்னா எல்லாருமே எனக்கு ரொம்ப நல்லா தான் பண்ணுறாங்க. அதே மாதிரி இங்கே வந்து பக்கத்துலலாம் வீடியோ பார்க்குறாங்களே, அவங்களாம் என்னை கூப்பிட்டு கேட்பாங்க, அவங்க கமெண்ட் எல்லாம் படிக்கிறாங்க மாதிரி இருக்குது. எனக்கே ஷாக் எனக்கு, எப்படிம்மா உங்களுக்கு மட்டும் இந்த அளவுக்கு நல்லா வாழ்த்து சொல்கிறாங்க, நல்லா அக்கறையோட கமெண்ட் பண்ணுறாங்க, உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு அது வேறு எல்லோரும் கேட்குறாங்க என்ன. அதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு உண்மையிலே என் மேலே அவ்வளோ நம்பிக்கையும் அவ்வளோ பாசத்தோடவும் நீங்கள்லாம் கமெண்ட் பண்ணுறது வாழ்த்துது இதெல்லாம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு எத்தனை முறை சொன்னாலும் நன்றி வந்து போதவே போதாது. இதே சப்போர்ட்டும் இதே பாசமும் எப்போவுமே வந்து நம்ம சேனலுக்கு எனக்கு இருக்கணும். பிரியா வந்து இப்போ ரெடி ஆகிடுச்சு. பிரியா ரெடி ஆகிட்டியாம்மா? இன்னும் ரெடி ஆகலைவா? இவ்வளோ நாளாக பிரியா எங்கள் கூடவே இருந்தது. இப்போ ஊருக்கு அனுப்புறதுனால நாங்கள் ஊருக்கு அனுப்பிச்சாலும் உடனே போயிடுவோம்னு வச்சுக்கோ, ஒரு 4-5 நாளில் அனுப்பினேன். ஏன்னா பக்கம் தானே, நாங்கள் ரெண்டு பேரும் வண்டி எடுத்துக்கணும், நானும் அப்பாவும் போயிடுவோம். இருந்தாலும் வேலை வேலைக்கு நம்ம பொண்ணுக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு கொடுத்து பக்கத்துலேயே வச்சுன்னு இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் எனக்கும் கொஞ்சம் கவலையாகுது எங்கள் பிரியாவை அனுப்புறதுக்கு. இல்லை பிரியா, என் பொண்ணு பிடிச்சிக்க மாதிரி பாருங்கள், ரொம்ப பிடிக்கும் எங்கள் பிரியாவுக்கு வந்து. முருங்கைக்கீரை பொடிங்க பிரியாவுக்கு வந்து செஞ்சு வச்சுருக்கேன். அப்புறம் பிரியாவுக்கு வந்து ஏலைக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மா வந்தாங்க பெங்களூர்லேருந்து சொல்லி வீடியோவில் கூட சொல்லியிருப்போம். அவங்க வந்து அங்கே காயாக தான் வாங்கிட்டு வந்தாங்க. 3 நாளில் பழுத்துச்சு, சரி எடுத்துன்னு போய் சாப்பிடுமா. ஆனால் இது தோல் கருப்பானாலும் ரொம்ப இனிப்பாக இருக்கும் உங்களுக்கு, அது ஏலைக்கு சாப்பிட்றவங்களுக்கு தெரியும். அப்புறம் ஆரஞ்சு, கொஞ்சம் மாங்காய், வெள்ளரிக்காய் இதெல்லாம் வாங்கி வச்சுருக்கேன். இது எல்லாமே எடுத்து பேக் பண்ணிவிட்டு, ஏன்னா போன உடனே மாப்பிள்ளை என்ன சொல்லிட்டாரு, சாதம்லாம் எடுத்துகிட்டு வராது பிரியா, நான் சாதம் மட்டும் வெடிச்சிட்டு வேலைக்கு போயிடுறேன். அவர் பகல் ஷிஃப்ட், இப்போ காலையிலே சாப்பாடு வெடித்து வச்சுட்டு போயிடுறேன், குழம்பு மட்டும் நீ எடுத்துகிட்டு வந்துக்கன்றதுனால நான் குழம்பெல்லாம் பேக் பண்ணி கொடுக்கணும். இதெல்லாம் பேக் பண்ணி பிரியா வந்து இப்போ டைம் ஆயிடுச்சு, 11 மணி சாப்பிட்டு கிளம்புறதுக்குள்ளே சரியாக இருக்கும். அப்புறம் வந்து அம்மாவை வந்து ஒருத்தர் கேட்டிருந்தீங்க, அம்மாவை நீங்கள் வீடியோவில் காமிக்கவே இல்லையா, நாங்களும் பார்க்க வேணாவா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அக்கறையாக கேட்டீங்க. அம்மாவுக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லைங்க. அவங்க வந்து இவ்வளோ பக்கமாக இருக்கிறதுனால நாங்கள் கோயம்புத்தூரில் இருக்கும்போது ரொம்ப ட்ராவல் பண்ணணுன்றதுனால வர முடியல அம்மாவால். இது பக்கன்றதுனால ட்ரெயின் இறங்கி நாங்கள் ஆட்டோ வச்சு கூட்டின்னு வந்துட்டோம். ஒரே ஒரு நாள் தான் இருந்தாங்க, ஏன்னா அவங்க ட்ரீட்மெண்ட்லேயே இருக்காங்க அங்கே. அதனால் பார்த்துட்டு உடனே வந்து அடுத்த நாள் காலையிலேயே 5 மணிக்கே கிளம்பிட்டாங்க அவங்க. அதனால் வந்து வீடியோக்கெல்லாம் காமிக்கல, ரொம்ப உடம்பு முடியாமல் இருக்கிறாங்க. நான் இன்னொரு முறை பெங்களூர் போகிறப்ப நான் கண்டிப்பாக அம்மா வந்து ஏற்கனவே வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ஆனால் பார்க்காத தான் இருக்கிறீங்கன்னு தான் நீங்கள் கேட்டீங்க. அடுத்த முறை போகிறப்ப நான் பெங்களூர் அம்மா பார்ப்பேன். அம்மா பார்க்கறதுக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு முறை போவேன், பிரியா பார்க்கறதுக்கு போவேன். இப்படி தாங்க என்னுடைய நிலைமை ஓடிட்டே இருக்குது. அதனால் போகும்போது அம்மாவை நான் கண்டிப்பாக வீடியோவில் காமிக்கிறேன். எல்லோருக்கும் ரொம்ப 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 நன்றிங்க. வாழ்த்து சொன்ன என்னுடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொன்ன எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அப்புறம் வந்து இந்த கோயில் வந்து நிறையா பேர் கேட்டிருந்தீங்க, நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். இன்னொரு முறையும் அந்த கோயிலுக்கு போயிட்டு நான் ஃபுல்லாக சுற்றி உங்களுக்கு காமிச்சிட்டு எப்படி வரணும் என்னன்னு சொல்கிறது எல்லாமே மறுபடியும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா நல்லா இருக்குது, பக்கமாக தான் நீங்களாம் வந்து பார்க்கலாம். அதுக்காக அந்த வீடியோ இன்னொரு முறை நான் கண்டிப்பாக நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். டைம் ஆகிடுச்சு, நான் பிரியா வந்து அனுப்பணும் ஊருக்கு. கண்டிப்பாக உங்கள் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.